வீட்டில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு சண்டை வந்திருக்கும். அந்த சண்டை முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம ஏதாவது வெளியில் போகிற மாதிரி ஒரு சூழல் வரும். அப்படி போகிறப்ப ஒரு புது ஜோடியை பார்ப்போம். அவங்க பார்த்திங்கன்னா பயங்கர அந்யூன்யமாக வந்துட்டுருப்பாங்க, பயங்கர நெருக்கமாக. அதை பார்க்கும்போது நமக்கு எப்படி ஃபீல் ஆகும்? கடுப்பாகும். நம்ம வீட்டில் இப்போ தான் சண்டை போட்டு வந்திருக்கோம், இவங்க பாரு எப்படி போகிறாங்கன்னா அப்படின்னு ஒரு பொறாமை நம்மளை தாண்டி வரும். கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும். இவங்கெல்லாம் எப்படி வாழ்கிறாங்க பாரு, நமக்கு தான் ஒன்று வாச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம ஃபீல் பண்ணுவோம். கரெக்டு தானே? இந்த மாதிரி நம்ம நினைக்கும்போது பிரபஞ்சத்துக்கு நம்ம எதிர்மறையான ஒரு சிந்தனையை அனுப்புகிறோம்னு அர்த்தம். அப்போ இப்படி வாழ்கிறது வந்து இவங்களுக்கு பிடிக்கல போல் அப்படின்னு நினச்சிட்டு நமக்கு திரும்ப திரும்ப அந்த சண்டை சச்சரவு வரக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். அதனால் நம்ம எப்படி நினைக்காம அவங்கள பார்த்து நம்ம சந்தோஷப்படணும். ச்சே, எப்படி ஒரு பேரு, சூப்பர் பேர்ப்பா அப்படின்னு சொல்லி நம்மளே நம்ம புகழ்ந்துக்கணும். இப்படி நம்மளும் வாழணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கணும். இந்த மாதிரி நீங்கள் நேர்மறையான ஒரு சிந்தனையை அனுப்பும்போது பிரபஞ்சம் என்ன எடுத்துக்கும், இவங்க இந்த மாதிரி வாழணும்னு ஆசைப்பட்றாங்கன்னு சொல்லிட்டு டக்குன்னு உங்களோட எதிர்மறை சிந்தனையை மாற்றிட்டு நேர்மறையான சிந்தனை நீங்கள் யோசிக்கும் பொழுது அதுக்கான சூழலை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தேவையான விஷயத்தை பிரபஞ்சம் நம்ம கண்ணு முன்னாடி காமிச்சிக்கிட்டே இருக்கும். நமக்கு தேவைப்படும் பொழுது அதை நம்ம வந்து நேர்மறையாக அதை அன்போடு வரவேற்றோம் அப்படின்னா நம்ம லைஃபு சூப்பராக மிராக்கிளாக மாறிடும். அதை நம்ம கையில் தான் இருக்குது. இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள்.
நம்ம
லைஃப்பில் என்ன பிரச்சனை வந்தாலும் தூக்கி நம்ம சாப்பிட்றலாம். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.